பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய Patrikaidotcom நேயர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். இந்த வார ராசி பலன், அதாவது செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள ராசி பலன். நம்ம இப்போ ஆவணி மாதத்தில் இருக்கிறோம், அது உங்களுக்கு தெரியும். ஆவணி மாதம்ங்கிறது ரொம்ப சிறப்பான மாதம். இந்த இந்த மாதத்தில் என்னென்ன காரணங்களுக்காக என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன்கள் இருக்க போகிறது அப்படின்னு இப்போ ஒவ்வொன்றா பார்ப்போம். மேஷ ராசி. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் ரொம்ப பெரிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னாக்கா, உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் ரொம்ப வலுவாக இருக்குது. இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லா இருந்துட்டாலே பாக்கி எல்லாம் அட்ஜஸ்ட் ஆகிடும். நம்ம எதுவும் தவறு செய்ய போனால் அதை வந்து அது தடுத்துரும். இது இது மாதிரியாக நம்மளால் வந்து கொஞ்சம் சரி கட்டிட்டு போக முடியும். நம்மளை நம்மளே திருத்திக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். குழந்தைகளுக்கு பெரிய நன்மைகள் வரும். அவங்களுக்கு அரசாங்க வேலையோ அரசாங்க கல்லூரியில் அட்மிஷனோ அது மாதிரி கிடைக்கும். வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருந்த குழந்தைகளுக்கு நிச்சயமாக அதுக்கான பாஸ்போர்ட், விசா, அட்மிஷன் எல்லாமே கிடச்சி, அல்லது திருமணமாகி போக போகிறாங்கனாக்கா அதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான காலமாக இருக்கும். பல நாள் கோயில்களுக்கு போகணும்னு நினச்சிருப்பீங்க, அதெல்லாம் போக போகிறீங்க. திடீர் லாபம், நன்மைகள் எல்லாம் வரும். ஆனால் கொஞ்சம் நீங்கள் நினச்சதை விட குறைச்சலாவோ இல்லை கொஞ்சம் டிலேடாவோ வரும். ஆனால் நீங்கள் பல காலமாக எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல விஷயம் நிச்சயமாக மேஷராசிக்கு நடக்க போகிறது. அதனால மேஷராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரம். ரிஷப ராசிக்கு இந்த வாரம் சந்திராசிரமம் இருக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக சிவனை வணங்கணும். சிவனுக்கான சிவனுடைய கோவில்கள், அதாவது வந்து பிரதோஷம் பௌர்ணமி நாட்களில் சிவனை வணங்கணும். திங்கட்கிழமைகளில் நீங்கள் சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வர்றது ரொம்ப பெரிய நன்மை தரும். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இந்த வாரம் கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளை கவனமாக செலுத்த வேண்டிய டைம். ஏன்னாக்கா உங்களுடைய ராசிக்கு இந்த வாரத்தின் மத்திய பகுதியில் சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய பேச்சிலும் செயலும் சட்டுன்னு எகிரிடாமல், ரியாக்ட் பண்ணிடாமல், ஆஃபீஸில் வந்து ஒரு ஒரு பதில் எதுவும் சொல்லிடாதபடிக்கு, தவிர பிக் டெசிஷன்ஸ்னு இல்லையா, ரொம்ப பெரிய தீர்மானங்களாக இருந்தால் ஒரு ரெண்டு நாளைக்கு தள்ளி போட்டு செய்யலாம். வார கடைசியில் செய்யலாம், வார மத்தியில் செய்கிறத விடவும். உங்களுக்கு வந்து வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் தேவையாக இருக்கும். ஏனெனில் இந்த சந்திராஷ்டிரம் மத்தியில் வார மத்தியில் இருக்கிறதுனால நீங்கள் ஹலோன்னு சொன்னால் கூட அது ஒரு வேளை தப்பாகுமோ அப்படின்றத நீங்கள், அதாவது நாம் என்ன கரெக்டாக சொல்கிறோமான்றதை விடவும் நம்ம சொல்கிறத மற்றவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்றதையும் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு வார்த்தைகளை யூஸ் பண்ணலாம். குடும்பத்தில் பெரிய ஒரு திருமணம் மாதிரியான விஷயம், அடிக்கோல், அதாவது வந்து அதுக்கான விதை நடப்படும். ஒரு கல்யாணம் நடக்க போகிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு டெசிஷன் வந்துடும். வந்து ஒருவேளை நீங்கள் ஆஃபீஸ் மாறணும் அல்லது ஜாப் மாறணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு ப்ரமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, ரெக்கக்னிஷனோ, அவார்டோ, ரிவார்டோ இதே கம்பெனிலேயே கிடச்சி அதனால் வந்து நீங்கள் அந்த தள்ளி வேறு கம்பெனிக்கு போகிற ஷிஃப்ட் பண்ணுற அந்த டெசிஷனை நீங்கள் மாற்றிக்க வேண்டி வரலாம். அதனால் mithunathuku இந்த வாரம் நல்ல வாரம். வாரம் மத்தியில் கொஞ்சம் கவனமாக மட்டும் இருந்துட்டால் நீங்கள் நல்லபடியாக சிவனை வணங்கி ஓம் நம சிவாயன்னு சொல்லி வீட்டில் ஒரு சின்ன ஸ்பட்டிக லிங்கம், அதாவது கிளாஸ், கிறிஸ்டல் கிளாஸில் லிங்கம் வச்சு அதுக்கு ஒரு சின்ன பாலபிஷேகம் செய்து அந்த பாலை நீங்கள் அருந்தினீங்களானால் இந்த சந்திராசிரமத்தின் விளைவுகளை நீங்கள் ஓவர் கம் பண்ணிடலாம். கடகராசி. கடகராசி கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். அதாவது ரொம்ப அப்படியே எமோஷ்னல் ஆயிடாத நீங்கள் தான் பார்த்துக்கணும். சருமம் சம்மந்தப்பட்ட சின்ன டென்ஷன்ஸ் வந்தால் அதை ஒரு பெரிய கவலையாக எடுத்துக்காதீங்க. ரொம்ப விரைவில் அது சரியாக போகுது. ஆனால் உங்களை உங்களோட மனம் என்ன நினச்சிடும்னா பெருசாக இமேஜின் பண்ணிடும், இது இப்படியோ அப்படியோன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப சென்டிமெண்டல் அட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒ ஒன்றுத்து மேலே பெரிய அதீத பற்று வைக்கிறது, ஒரு ஒருத்தரையோ இல்லை ஒரு விஷயத்தையோ ரொம்ப நம்புறது, மூட நம்பிக்கைன்னு கூட சொல்லுவேன் சில சமயத்தில். அதில் ரொம்ப போயிடாமல் பார்த்துங்க. ஏன்னா அதனால சில கஷ்டங்கள் வராமல் நம்ம த காப்பாற்றிக்கலாம் இல்லையா. அது தவிர கோபமாக பேசுகிறாதீங்க. கோபம் எஸ்பெஷலி சாபம் இடாதீங்க யாரையும். உங்களோட வாக்குஸ்தானம் அவ்வளோ ஒரு ரொம்ப பயங்கரமான ஒரு காம்பினேஷனில் இருக்குது. பயங்கரம்னு சொல்ல மாட்டேன், கவனமாக இருக்க வேண்டிய காம்பினேஷனாக இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் வாக்கில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சகோதர சகோதரிகளுக்கு முடிந்த அளவில் நன்மை செய்யுங்க. அவங்கள்ட்ட ரொம்ப கடுமையாலாம் இருக்காதீங்க. உங்களுடைய பெரிய விஷயம், நல்ல விஷயம் என்ன அப்படின்னாக்கா, ரொம்ப நாளாக இழுத்து பறிச்சுக்கிட்டு இருந்த ஒரு கேஸ் முடியக்கூடும், அல்லது உங்களுக்கு பித்ரார்ஜித்த சொத்துக்களில் பங்கோ சொத்தோ நி நிச்சயமாக வரக்கூடும். உங்களுக்கு வார கடைசியில் சந்திராசிரமம் இருக்குது. அதனால் நீங்கள் வாரம் முழுக்கவுமே சிவனை நம்புறதும், சந்திரன் அப்படின்னா சந்திர சகோதரி மகாலட்சுமி, அதனால் மகாலட்சுமி அஷ்டோத்திரம், அஷ்டகம் அது மாதிரி விஷயங்கள் செய்யலாம். கடலில் விளையும் எல்லாமே சந்திர பிரீத்திகள் தான். அதனால் முத்து, சங்கு ஆகியவை நீங்கள் தானமாவோ கோவிலுக்கோ கொடுக்கலாம். இப்படி செய்துட்டீங்கன்னா கடகராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரமாக இருக்கும். சிம்ம ராசி. சிம்ம ராசி திரும்பியும் தலை தூக்குற ஒரு டைம் வந்தாச்சு. இப்போது ஒரு டாப் நம்பர் ஒன் பொசிஷன்லேருந்து கொஞ்சம் ஆட்டம் காணும் போல் பயந்தீங்க. ப்ரொமோஷன் கிடைக்குமா, இன்க்ரிமெண்ட் கிடைக்குமா, தலைமை பதவி கிடைக்குமா அப்படின்னு பயந்தீங்க. எல்லாத்தையும் நீங்கள் எல்லா பிரச்சனைகள்லேருந்தும் நீங்கள் வெளியே வந்தாச்சு. மனதை ஆட்டி பிடித்த கவலைகள், ரொம்ப நாளாக இருந்த நோய்கள், வீ குடும்பத்தில் இருந்து வந் நிலவி கொண்டிருந்த பிரச்சனைகள், இது எல்லாத்துலேருந்தும் நீங்கள் வெளியே வந்தாச்சு ஆக்சுவலி. ஆனால் நீங்கள் என்ன நினைப்பீங்க, இதை விட நான் இன்னும் நல்லா இருக்கணும், இதை விட சில நன்மைகள் வேணும். அதாவது இப்போ நல்ல விஷயங்கள் கிடைச்சா கூட நமக்கு அது போதாது போதாதுன்னு நினைக்கிறோம்ல, அந்த மனப்பான்மையை கொஞ்சம் மாற்றிக்குங்க. தவிர கடும் கோபம், டாமினேஷன் மென்டாலிட்டி வராமல் பார்த்துங்க. நான் தான் பெரிய ஆள், என்கிட்ட எல்லாருமே அடிப்பணியணும் அப்படிங்கிற எண்ணத்தையே விட்டுருங்க. உங்களுடைய குறைகளை நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்களோட நிறைகளை மறந்துடுங்க. நீங்கள் கொஞ்ச நாளில் எல்லோரும் உங்களை ரொம்பவே மதிக்க ஆரம்பிக்க போகிறாங்க. இப்போ உங்களுக்கு நிச்சயமாக ஒரு ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ அல்லது ஏதான ஒரு சின்ன நன்மையாவது உங்களுக்கு அலுவலகத்தில் கிடைக்கும். பாராட்டு கட்டாயமாக கிடைக்கும். உங்கள் ராசிக்காரர்கள் ராமரை வணங்கினீங்கனாக்கா இந்த வாரம் ரொம்ப நல்ல பலன்கள் இருக்க போகிறது. பயமற்ற தன்மை வேணும். தேவையில்லாத பயங்கள் இருக்கலாம், ஆனால் நீங்கள் வெளியே கூட சொல்ல மாட்டீங்க. தேவையில்லாத பயத்தை விட்டு அழிச்சிருங்க. அப்படி இருந்ததுன்னா சிம்ம ராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரம். kanni ராசி. kanni ராசிக்கு பல காலமாக நீங்கள் இது என்னாகுமோ அது எப்படி ஆகுமோன்னு பயந்துட்டு இருந்த விஷயங்கள் கடைசியில் இவ்வளோதானா, இதுக்கா நான் இவ்வளோ பயந்தேன் அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடுற ஒரு டைம் ஒன்று வந்திருக்கு உங்களுக்கு. இந்த கணவன் மனைவிக்குள்ள தேவையற்ற அந்த வாக்குவாதமோ தகராறோ டாமினேஷனோ இல்லாமல் மட்டும் பார்த்துட்டிங்கன்னா போதும். நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களுடைய மனைவி வீட்டு மனிதர்களையும், பெண்ணாக இருந்தால் உங்களுடைய கணவர் வீட்டு மனிதர்களையும் கொஞ்சம் மதிப்போடு நடத்த கற்றுக்குங்க. செய்வீங்க. நீங்கள் ஆல்ரெடி எல்லாரையுமே சமநோக்கோடு பார்க்குறவங்க தான். ஆனாலும் ரொம்ப புத்திசாலித்தனம், உங்களுடைய அறிவாற்றலையும் உங்களுடைய நல்ல டேலண்ட்டையும் அறிவாற்றலையும் நிறைய பேர் புரிஞ்சுக்கல அப்படிங்கிற ஒரு குறை உங்களுக்கு இருக்கும். அப்படி இருந்தால் அதெல்லாம் கவலையே படாதீங்க. அவங்க புரிஞ்சிட்டு இருக்காங்க, ரிவீல் பண்ணல. அதுக்கான நற்பலன்கள் உடனடியாக சீக்கிரத்தில் இந்த வாரமே கூட உங்களை வந்து அடையலாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு. விஷ்ணுவுக்கான, அதாவது வந்து எஸ்பெஷலி புதன்கிழமை துளசி கொண்டு போய் துளசி மாலை சாத்தி விஷ்ணு கோவில்கள் இருக்கும் பார்த்தீங்களா, லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மி நாராயணன் மாதிரி கோவில்களில் கொடுத்து உங்கள் பேரில் முடியும்னு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். எதுவுமே இல்லைங்க எனக்கு டைம் இல்லைனாக்கா விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லலாம். ஒரு கார்லேயோ பைக்லேயோ போகிற போது கேட்டுகிட்டே போகலாம். அதுக்கும் டைம் இல்லைன்னா ஓம் நமோ நாராயணா சாண்ட் பண்ணிகிட்டே இருங்க. ரொம்ப நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும். அதனால இந்த வாரம் kanni ராசிக்கு ரொம்ப நல்ல இனிய வாரமாக அமையவிருக்கிறது. thulam. thulam ராசி நீங்கள் வந்து உங்கள்கிட்ட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா எல்லாரையும் சமநோக்கோட பார்க்குறீங்க. உங்களுக்குன்னே ஒரு அட்ராக்ஷன் ஒன்று இருக்குது. இந்த வாரம் அது இன்னும் மிக அதிகமாகும். அதாவது உங்களுடைய புகழ் வெளிப்படக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் செய்வீங்க. பலரும் உங்களை பார்த்து இவங்க தான் தெரியுமா, இவங்க தான் அந்த அந்த நல்ல காரியத்தை செய்தவங்க, இவங்க தான் நம்ம கம்பெனிக்கு நல்ல பேர் எடுத்து கொடுத்தவங்க, இவங்களால் தான் நமக்கு சிறப்புன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த வாரம் ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் செய்வீங்க. எஸ்பெஷலி அலுவலகத்தில் உங்களுக்கு வந்து உங்களுடைய உத்தியோகஸ்தானம் ரொம்ப டாப்பாக இருக்குது இந்த வாரம். அலுவலகத்தில் புகழ் பெறக்கூடிய டைம் இது. இதனால் என்ன ஆகும், உங்களுடைய பாஸ் உங்களை கூப்பிட்டு இந்த ஊருக்கு போ, இதை செய் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஃபினான்ஷியல் பெனிஃபிட்டும் கொடுப்பாரு. ஒரு சின்ன டூரோ ஒரு ஆன்சைட்டோ உங்களுக்கு கொடுப்பாரு. மாணவர்களாக இருந்தால் கேட்கவே வேண்டாம். நீங்கள் வந்து ஓரளவு படிச்சுட்டு கொஞ்சம் பயத்தோடு போவீங்க. ரொம்ப நல்ல எக்ஸாம் எழுதி நல்ல பாராட்டு பெறுவீங்க. உங்கள் மிஸ்ஸு, உங்கள் டீச்சர், உங்கள் வாத்தியார் இவங்க உங்களை கூப்பிட்டு ரொம்பவே பாராட்டுவாங்க. நீங்கள் thulam ராசிக்காரர்கள், நீங்கள் வந்து உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் அப்படிங்கிறதுனால சுக்கிர தேவதை அப்படின்னா நீங்கள் பெண் தெய்வங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வணங்கலாம். எஸ்பெஷலி லக்ஷ்மி அஷ்டோத்திரம், லக்ஷ்மி சகஸ்ரநாமம் சொல்லலாம். வெள்ளித்தட்டு, வெள்ளி பொருட்களை நீங்கள் பயன்படுத்துங்க. வெள்ளி டம்ளர், வெள்ளித்தட்டெல்லாம் பயன்படுத்தலாம். வெள்ளி மோதிரமோ செயினோ கூட போட்டிங்கனாக்கா ரொம்ப பெரிய ஒரு பூஸ்ட் ஆகும். உங்களுடைய பெருமையும் புகழும் மிகவும் அதிகரிக்கும், நன்மையும் லாபமும் கூடும். அதனால thulam ராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரம். விருச்சிக ராசி.
உங்களுடைய ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னா, உங்களுக்கு உங்கள் மேலேயே நம்பிக்கை இருக்காது. உங்களுடைய சிறப்புகள் உங்களுக்கு தெரியல. அதனால் அதை நீங்கள் அடிக்கடி உங்களுக்கு நீங்கள் சொல்லிக்கணும். உங்களுடைய நான் தான், நான் ரொம்ப கிரேட்டு, நான் ரொம்ப நல்ல இதுன்னு. இந்த வாரம் நீங்கள் என்ன செய்வீங்கன்னாக்கா, சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மனசுக்கு பிடிச்சிருக்கு, வாய்க்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக உடம்புக்கு ஆகாத விஷயங்களை சாப்பிடக்கூடும். ரொம்ப வேலை இருக்குது அப்படிங்கிறதுனால லஞ்சை தூக்கி அஞ்சு மணிக்கு கொண்டு போய் சாப்பிடுவீங்க. அதெல்லாம் செய்யாமல் காலாகாலத்தில் உங்களை நீங்கள் கவனிச்சிட்டிங்கனாக்கா இந்த வாரம் ஹெல்த் வைஸும் ரொம்பவே நல்லா இருக்கும். அலுவலகத்திலேயோ அல்லது வந்து உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் சொல்லுவோம் இல்லையா, அலுவலகம் கூட இல்லை, இப்போ வந்து அந்த காலத்தில் சொல்லுவாங்களே லாட்ரி டிக்கெட் வாங்கினேன் ரொம்ப பணம் வந்தது அப்படின்னு. ஒருவேளை நீங்கள் ஷேர் மார்க்கெட்டோ ஸ்டாக் மார்க்கெட்டோ இன்வெஸ்ட் பண்ணுறவர் அப்படின்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு அந்த வேல்யூ அப்ரிஷியேட் ஆகி உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால் விருச்சிக ராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரம். ஆனால் நீங்கள் வந்து பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, உங்களுக்கு சனி கொஞ்சம் வக்கரமாகி அர்த்தாஷ்டம சனியாக வந்து நின்று இருக்கிறதுனால அனுமார வணங்குங்கள். ச சனிக்கிழமைகளில் கோவிலுக்கு போங்க, ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுங்க, எள்ளில் செய்த ஸ்வீட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு ரொம்ப நல்ல வாரம் தான். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இந்த வாரம் பல விதங்களில் ரொம்ப நல்லா இருக்குது. அதிர்ஷ்டஸ்தானம் ஓஹோன்னு இருக்குது உங்களுக்கு. அதிர்ஷ்டம் நீங்கள் உழைச்ச உழைப்புக்கு தான் கிடைக்க போகிறது பலன்னாலும் அந்த உழை உழைத்த உழைப்புக்கு என்ன கிடைக்கணுமோ அது பூஸ்ட் ஆகி பெஸ்ட்டாக கிடைக்க போகிறது உங்களுக்கு. அதுவும் கவர்மெண்ட்டுடைய ஏதோ ஒரு நன்மைக்காக நீங்கள் காத்துட்டு இருந்தீங்கன்னாக்கா ஒரு பாஸ்போர்ட்டோ வீசாவோ இல்லாட்டி எதனா கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்ஸோ அந்த சான்றிதழ்களோ இல்லாட்டி கவர்மெண்ட் ஜாபோ எதுக்கு நீங்கள் காத்துட்டு இருந்தீங்கன்னாலும் அது இந்த வாரம் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக உங்களுக்கு வந்துடும். என்றைக்கோ இன்வெஸ்ட் பண்ணி வச்ச பைசாலாம் உங்களுக்கு ரொம்ப பல மடங்காகி உங்களுக்கு வரும். ஆனால் என்ன ஒன்றுனா, உங்களுக்குள்ள இன்பான ஒரு ஒரு நிதான போக்கு வந்துடும். அது பண்ண அது வராதபடி பார்த்துங்க. கடவுளை எப்பவுமே நம்புறவர், அதாவது வெளியே சொல்லிக்கிறீங்க சொல்லிக்கலன்றது வேற விஷயம். ஆனால் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கையும் உங்களுக்கு ஒரு நமக்கு மீறிய ஒரு சக்தி இருக்குன்ற ஒரு நம்பகத்தன்மை இருக்குது உங்களுக்கு. அதை வச்சே பொழைச்சிருவீங்க. அதோடு கூட உங்களுக்கு நண்பர்கள் பெரும் பலமாக இருக்க போகிறாங்க. நண்பர்கள் வந்து அவங்களே வந்து உங்களுக்கு கை கொடுப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனைனாலும் எனக்கு கவலையே இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்களுடைய ராசிநாதன் குரு அப்படிங்கிறதுனால இந்த வாரம் நீங்கள் வந்து குரு பகவானை, தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, க அந்த மாதிரியான ஒரு குரு ஸ்தானத்தில் உள்ளவங்க, சாய்பாபா, அந்த மாதிரியான தெய்வங்களை நீங்கள் வணங்கினீங்கனாக்கா ரொம்ப பெரிய அளவில் நன்மைகள் கிடைக்கும். ஆனால் ஒன்று, பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வாக்குஸ்தானாதிபதி வந்து ஆட்சியில் இருக்கிறதுனால கவனமாக பேசணும். அதாவது ஜோக் அடிப்பீங்க, அது மற்றவங்க சரியாக புரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த மாதிரி மட்டும் இருந்துட்டீங்கன்னாக்கா உங்களுடைய தனுசு ராசிக்கு இந்த வாரம் ரொம்ப இனிய வாரம். மகரம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்டெண்டட் ஏழரை சனின்னு சொல்லலாம். ஆனால் ஒன்று, வக்கரமாகி வந்திருக்கிற சனி நம்மளுடைய ஏழரை சனியோட எஃபெக்ட் எல்லாம் அதிகப்படுத்த மாட்டார். உண்மையில உங்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி முடிஞ்சாச்சு. ஆனால் அந்த மழை விட்டு தூவானம் விடலைன்னு ஒரு இது இருக்கும் இல்லையா? ஸோ எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடுச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகுதுன்ற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதுக்கான கவலையோ பயமோ உங்களுக்கு தேவையே இல்லை. அந்த இமேஜினரி ஃபியர்னால உங்களுக்கு பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கோங்க. தவிர ஆனாலும் இப்போ வந்து உங்களுக்கு சுக்கிரன் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கார். உங்களுடைய ராசியே சுக்கிரன் பார்க்கறதுனால ஒரு திடீர் புகழ் உங்களுக்கு வரும். இந்த சினிமா ட்ராமா ஃபீல்டில் இருக்கிறவங்க அல்லது இந்த டப்பிங் ஆர்டிஸ்ட்டு அல்லது இந்த மாதிரி டிராயிங் போடுறவங்க, எழுத்தாளர்கள், ஓவியர்கள், இவங்களுக்கு பெரிய அளவில் ஒரு விருது கூட கிடைக்கலாம் உங்களுக்கு. அப்புறம் வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது உங்களுடைய ஆரோக்கியத்தில் தான். ஆரோக்கியத்தில் எஸ்பெஷலி சரும ஆரோக்கியம். அதனால இந்த சருமத்தை எப்படிலாம் பாதுகாக்கலாம் அப்படின்னு கவனமாக இருங்க. பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வாக்குஸ்தானத்தில் சனி உட்காந்துருக்காரு. ஆனால் நியாயமாக பேசுவீங்க, உறுதியாக பேசுவீங்க. அதை மற்றவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்றது வேறு விஷயம். இதுதாங்க நான் அப்படின்னு கிளியராக இருப்பீங்க. அதையே கொஞ்சம் மென்மையாக சொல்ல பழகிட்டீங்கன்னாக்கா மகர ராசிக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப நல்ல வாரம். நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது பிள்ளையாரை வணங்கணும். அதாவது வந்து உங்களுக்கு ஆரோக்கியஸ்தானத்தில் கேது உட்காந்துருக்கனால சூரியன் வீட்டில் சூரியனும் கேதுவும் சேர்ந்தா உங்களுக்கே தெரியும் கிரகணம். அதனால வந்து அந்த இந்த இந்த காம்பினேஷனை நீங்கள் இது பண்ணுறதுக்கு ஆதித்ய ஹிருதயம் சொல்லலாம், ராமரை வணங்கலாம். அப்புறம் வந்து முக்கியமாக பிள்ளையார் விநாயகரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அப்படி பண்ணிட்டாலே உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. அதனால மகர ராசிக்கு இந்த வாரம் ரொம்ப இனிய வாரமாகவே இருக்கும். கும்பம், கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஏழரை சனியின் பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும்னாலும் நீங்கள் ஒரேடி ஐயோ எனக்கு ஏழரை சனி இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோன்னு நினைக்கிற அளவு எதுவுமே இல்லைங்க. உங்களுக்கு வந்து ஏன்னாக்கா ரிட்ரோ ஆகி, அதாவது வந்து வக்கரமாகி தான் உங்களுடைய ராசி மேலே சனி பகவான் வந்திருக்கார். ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த நிதான போக்கு, சோம்பல் அது இல்லாமல் பார்த்துங்க. சோம்பல்னா என்னன்னாக்கா, நாளைக்கு பார்த்துக்கிறேனே, கடைசி நிமிஷத்தில் நான் எல்லாம் செய்கிறேனே, கிளம்புறதுக்கு முன்னாடி நான் ரெடி ஆகுறேனே அப்படின்லாம் இல்லாமல் முன்னுக்கு முன்னதாக ஒரு பிளானர் போட்டு நான் இன்றைக்கி செய்யணும், இதை செய்யணும், இன்றைக்கி முடிச்சாகணும் அப்படின்னு போட்டு அது நீங்கள் முடிக்கிற அந்த தன்மை இருந்தாலே பாதி ஜெயிச்சிருவீங்க. உங்களுக்கு உங்களுடைய ராசி மேலே ராகுவும் ஏழு கேதுவும் இருக்கிறதுனால நிச்சயமாக வெளியூர், வெளிநாடு இல்லை உள்ளூர் பயணங்கள்னு you will be on வீல்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி சதா சக்கரத்து மேலேயே இருப்பீங்க. அநேகமாக வெளிநாட்டுக்கு நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த அந்த ஆன்சைட் ஜேர்னி வரலாம். அதுவும் என்ன பண்ணும் உங்களுக்கு, இப்போ உங்களை ராசி மேலே சனி இருக்கிறதுனால தடைகள், தாமதங்கள், பயம், சஸ்பென்ஸ் எல்லாம் வச்சு நல்லபடியாகவே கிடைச்சிரும். நீங்கள் வணங்க வேண்டியதெல்லாம் முக்கியமாக உங்கள் ராசி மேலே ராகு இருக்கிறதுனால அம்பாள், துர்க்கை, நீங்கள் வந்து மாங்காடு, திருவேற்காடு, இல்லை நீங்கள் ஒருவேளை நார்த் இந்தியாவில் இருந்தீங்கன்னாக்கா அங்கே உள்ள பெண் தெய்வங்கள், க அந்த மாதிரி மாரியம்மன், அந்த மாதிரி பாம்பு உள்ள தெய்வங்கள் வணங்குறது. ப்ளஸ் வந்து சனி பகவான், அதாவது வந்து அனுமார், அனுமான் சாலிசா சொல்லுங்கள், இதுவே போதும். ரொம்ப நல்லபடியாக நிச்சயமாக உங்களுடைய குலதெய்வத்தை போய் வணங்குங்க. அதனால் இந்த பண்ணாலே கும்பராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரமாக இருக்கும். மீனராசி, மீனராசியை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டில் சனி இருக்கிறதுனால இது ஒரு திரும்பியும் போய், அதாவது உங்கள் ராசி மேலே வந்த சனி வக்கரமாகி பன்னெண்டில் போயிருக்கார். இதன் காரணமாக நீங்கள் உங்களுக்கு நீங்கள் என்ன தான் பிளான் பண்ணாலும், என்ன தான் கரெக்டாக உங்கள் வரைக்கும் இருந்தாலும் அது அந்த விஷயம் தள்ளி போகலாம், டிலே ஆகலாம், இல்லை நீங்களே மறந்து போய் எதானா விட்டுடலாம், அப்புறம் கடைசி நிமிஷத்தில் செய்ய வேண்டி வரலாம். இது இல்லாமல் கவனக்குறைவு கவனக்குறைவு உங்களுக்கு இல்லாதபடி நீங்கள் பார்த்துட்டீங்கனாலே போதும். மற்றபடி உங்களுடைய ராசிநாதன் குரு தானே, அவர் பாக்கியை பார்த்துப்பார். அவர் ரொம்ப நல்ல பொசிஷனில் இருக்கார். உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால பல காலமாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு இப்போ வந்து பெண் குழந்தை பிறக்கிறதுக்கான அறிகுறிகள் தெரிகின்றன. உங்கள் அம்மாவுக்கு ஒரு பெரிய நன்மை ஒன்று நடக்கும். புது வாகனங்கள் வாங்க போகிறீங்க நிச்சயமாக. ரொம்ப செலவு தான், ஆனால் செலவெல்லாம் மகிழ்ச்சி தரும். அது தவிரவும் உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் போய் உதவி செய்ய வேண்டி வரலாம். எஸ்பெஷலி வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிற நண்பர்களுக்கு உங்களால் நிறைய நன்மைகள் வரும். நன்றியோடையும் ச ரொம்ப உங்களை உங்ககிட்ட ஒரு அன்போடையும் அவங்க நடந்துப்பாங்க. அதோட ரொம்ப நாளாக பார்க்காத பல நண்பர்களை இப்போ சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. மீனராசிக்கு இந்த வாரம் நீங்கள் கும்பிட வேண்டிய தெய்வம் வந்து கண்டிப்பாக அனுமார் தான், ஆஞ்சநேயர் தான். சனி பகவான், சனி பகவானுக்கு நவகிரகத்தில் உள்ள சனி பகவானுக்கு எள்ளு விளக்கெல்லாம் ஏற்றுங்க. ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யுங்க. யாருக்கான முடியும்னா கொடையும் செருப்பும் வாங்கி கொடுங்க. இது செய்தாலே போதும், உங்களுக்கு இந்த வாரம் மிக இனிய வாரமாக அமையும். இப்போ நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பலன்களை எல்லாம் பார்த்தோம். மொத்தமாகவே இந்த வாரம் நம்ம எல்லாருமே வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, அதுக்கு என்ன பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த சூரியனும் கேதுவும் சேர்ந்து இருக்கிற காரணத்தினால ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் சனிக்கிழமைகள்லையும், அதாவது ராமரையும் விநாயகரையும் தவறாமல் வணங்கிடுங்க. விநாயகருக்கு எப்பப்போ முடியுமோ என்னன்னைக்கு முடியுமோ அர்ச்சனை அபிஷேகம்லாம் செய்துட்டிங்கன்னா பொதுவாகவே இந்த வாரம் நம்ம அனைவருக்குமே ரொம்ப நல்ல வாரமாகவே இருக்கும். நன்றி, வணக்கம்.